இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆர்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முப்பத்தி ரெண்டாயிரம் வேக்கன்சிக்கான எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான இம்பார்ட்டன்ட் டாப் முப்பது கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முப்பத்தி ரெண்டாயிரம் வேக்கன்சியில் நீங்கள் ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். பொருளின் அளவுக்கான அலகு. பொருளின் அளவுக்கான அலகு. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் பி, மோல். சரியா, பொருளின் அளவுக்கான அலகு வந்து மோல். ரெண்டாவது கொஸ்டின், திருகளவியின் மீச்சிற்றளவு. திருகளவியின் மீச்சிற்றளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ. சரியா, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர். ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர் ஆகும். மூன்றாவது கொஸ்டின், இயற்பியல் தராசின் எடைப்பெட்டியில் உள்ள மிக குறைந்த எடையின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இயற்பியல் தராசின் எடைப்பெட்டியில் உள்ள மிக குறைந்த எடையின் மதிப்பு என்ன? சரியான ஆன்சர் ஆன்சர் பி, பத்து மில்லிகிராம். பத்து மில்லிகிராம். நாலாவது கொஸ்டின், இயற்பியல் தராசோடு கொடுக்கப்படும் எடைப்பெட்டியில் இருக்கும் எடைக்கற்கள். இயற்பியல் தராசோடு கொடுக்கப்படும் எடைப்பெட்டியில் இருக்கும் எடைக்கற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஏ. சரியா, கிராம் மில்லிகிராம். கிராம் மில்லிகிராமில் இருக்கும். சரியா, அஞ்சாவது கொஸ்டின், இயற்பியல் தராசில் பொருளையும் எடைகளையும் வைக்க வேண்டிய தட்டுக்கள் முறையை. இயற்பியல் தராசில் பொருள்களையும் எடைகளையும் வைக்க வேண்டிய தட்டுக்கள் முறையை. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் எப்படி வைக்கணும்? ஃபஸ்ட்டு இடப்புறம் வைக்கணும், அதுக்கடுத்து வலப்புறம். சரியா, இடம் வலம். ஆறாவது கொஸ்டின், ஒரு பொருள் ஒரு அச்சை பற்றிய சுழலுமானால் அவ்வியக்கம் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொருள் ஒரு அச்சை பற்றி சுழலுமானால் அவ்வியக்கம். சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி, சுழற்சி இயக்கம். அது ஒரு சுழற்சி இயக்கம். ஏழாவது கொஸ்டின், திசை அளவுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. திசை அளவுக்கு எடுத்துக்காட்டு என்ன? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் டி, உந்தம். உந்தம் தான் திசை அளவுக்கு எடுத்துக்காட்டு. சரியா, எட்டாவது கொஸ்டின், திசை வேகம் மாறும் வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. திசை வேகம் மாறும் வீதம் என்ன? சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ, முடுக்கம். திசை வேகத்தின் மாறும் வீதம் முடுக்கம் ஆகும். ஒன்பதாவது கொஸ்டின், ஒரு துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் குண்டின் இயக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் குண்டின் இயக்கம் என்ன? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் டி, அது ஒரு நேர்கோட்டு இயக்கம். நேர்கோட்டு இயக்கம். பத்தாவது கொஸ்டின், விசை ஒரு டேஸ் அளவுரு. விசை ஒரு டேஸ் அளவுரு. சரியான ஆன்சர் வாங்க. ஆன்சர் ஏ, வெக்டார். விசை ஒரு வெக்டார் அளவுருவாகும்.
ஆன்சர் ஏ. சரியா? பதினோராவது கொஸ்டின், தடுப்பூசி என்னும் சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? தடுப்பூசி என்னும் சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, answer C Edward Jenner. Edward Jenner. பன்னெண்டாவது கொஸ்டின், டைபாய்டு பிளேக் நோய்கள் எதனால் ஏற்படுகிறது? டைபாய்டு பிளேக் நோய்கள் எதனால் ஏற்படுகிறது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ பாக்டீரியா. பாக்டீரியானால தான் டைபாய்டு பிளேக் நோய்கள் உருவாகின்றன. பதிமூணாவது கொஸ்டின், ஒற்றை முனை நியூரான்கள் காணப்படும் இடம் எது? ஒற்றை முனை நியூரான்கள் காணப்படும் இடம் எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ கருவாக்க நரம்பு திசு. கருவாக்க நரம்பு திசு. பதினாலாவது கொஸ்டின், கழுத்து பகுதியில் காணப்படும் நாளமில்லா சுரப்பி எது? கழுத்து பகுதியில் காணப்படும் நாளமில்லா சுரப்பி எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தைராய்டு சுரப்பி. அது ஒரு தைராய்டு சுரப்பி. பதினஞ்சாவது கொஸ்டின், பொடுகினை ஏற்படுத்துவது எது? பொடுகினை ஏற்படுத்துவது எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி பூஞ்சை. ஆன்சர் சி பூஞ்சை ஆகும். சரியா? பதினாறாவது கொஸ்டின், ஒவ்வொரு நூறு மில்லி ஒவ்வொரு நூறு மில்லி இரத்தத்தில் காணப்படும் இயல்பான இரத்த சர்க்கரையின் அளவு என்ன? ஒவ்வொரு நூறு மில்லி இரத்தத்திலும் காணப்படும் இயல்பான இரத்தத்தின் சர்க்கரை அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ எண்பது முதல் நூற்றி இருபது மில்லிகிராம். எண்பது முதல் நூற்றி இருபது மில்லிகிராம் இரத்த இரத்தத்தில் காணப்படும் இரத்தத்தின் சர்க்கரை அளவு. சரியா? பதினேழாவது கொஸ்டின், எலைசா என்பது என் நோயை கண்டறிவதற்கான சோதனை. எலைசா என்பது என் நோயை கண்டறிவதற்கான சோதனை. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி ஹெச்ஐவி. சரியா? ஹெச்ஐவியை பார்ப்பதற்கான ஒரு சாதனம் தான் எலைசா சோதனை. பதினெட்டாவது கொஸ்டின், எலும்பு மீது தோல் போர்த்தப்பட்டது போன்ற உடலமைப்பு எந்த நோயினால் ஏற்படுகிறது? எலும்பு மீது தோல் போர்த்தப்பட்டது போன்ற உடலமைப்பு எந்த நோயினால் ஏற்படுகிறது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி இது ஒரு மராஸ்மஸ் நோயை சார்ந்தது. மராஸ்மஸ். சரியா? பத்தொன்பதாவது கொஸ்டின், உப்பிய வயிறு, முகம் மற்றும் கால் வீக்கம் போன்ற உடலமைப்பு எந்த நோயினால் ஏற்படுகிறது? உப்பிய வயிறு, முகம் மற்றும் கால்கள் வீக்கம் போன்ற உடலமைப்பு எந்த நோயினால் ஏற்படுகிறது? சரியான ஆன்சர் பாருங்க, answer D kwashiorkor. Answer D kwashiorkor. சரியா? இருபதாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் தவறான இணையை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. தவறான இணை எது பாருங்க. சரியா புரிஞ்சிருக்கு. ரத்தம் உறையாமை ஹீமோபிலியா சரிதான். Vitamin B five pellagra right தான். வைட்டமின் பி ஒன் பெரி பெரியாது ரைட்டு தான். வைட்டமின் டி மலட்டுத்தன்மை தான் தவறானது. அப்போ தவறான இணை தான் கேட்டிருக்கேன். ஆன்சர் டி. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாமா?
இருபத்தொன்று பாருங்கள், ஒரு பொருளின் நிறையை ஒரு மில்லிகிராம் அளவிற்கு துல்லியமாக காண பயன்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொருளின் நிறையை ஒரு மில்லிகிராம் அளவிற்கு துல்லியமாக காண பயன்படுவது எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி இயற்பியல் தராசுல தான் பார்க்கலாம் அந்த மாதிரி. சரியா? ஆன்சர் சி இயற்பியல் தராசு. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஒரு வினாடி நேரத்தில் ஒரு பொருளின் திசைவேகத்தில் ஏற்படும் மாற்றம் டேஸ் எனப்படும். ஒரு வினாடி நேரத்தில் ஒரு பொருளின் திசைவேகத்தில் ஏற்படும் மாற்றம் டேஸ் எனப்படும். சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ முடுக்கம். ஆன்சர் ஏ முடுக்கம் எனப்படும். சரியா? இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், ஒரு பொருளின் மீது விசையானது எத்தனை விதங்களில் செயல்படலாம்? ஒரு பொருளின் மீது விசையானது எத்தனை விதங்களில் செயல்படலாம்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி மொத்தம் மூன்று விதமான நிலைகளில் ஒரு பொருளின் மீது விசை செயல்படும். சரியா? இருபத்தி நாலாவது கொஸ்டின், அணுக்கரு பிளவும் மூலம் விளையும் தொடர்வினையை கட்டுப்படுத்த உதவும் சாதனம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அணுக்கரு பிளவு மூலம் விளையும் தொடர்வினையை கட்டுப்படுத்த உதவும் சாதனம் என்ன? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் பி அணுக்கரு உலை. ஆன்சர் பி அணுக்கரு உலை. சரியா? இருபத்தஞ்சாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது புதுப்பிக்க இயலா ஆற்றல் மூலம்? கீழ்கண்டவற்றுள் எது புதுப்பிக்க இயலா ஆற்றல் மூலம்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ நிலக்கரி. நிலக்கரி தான் புதுப்பிக்க இயலா ஆற்றல். சரியா? இருபத்தி ஆறாவது கொஸ்டின், ஒரு பொருளை மேல் நோக்கி எரியும் போது அதன் திசைவேகம் எப்படி இருக்கும்? ஒரு பொருளை மேல் நோக்கி எரியும் போது அதன் திசைவேகம். சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ அதிகரிக்கும். ஆன்சர் ஏ அதிகரிக்கும். மேல் நோக்கி எரியும் போது அதிகரிக்கும். சரியா? இருபத்தி ஏழாவது கொஸ்டின், நிணநீர் சுரப்பிகள் உருவாவது எங்கன்னு கேட்டிருக்காங்க. நிணநீர் சுரப்பிகள் உருவாவது எங்க? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி வெள்ளை அணுக்கள். வெள்ளை அணுக்களில் உருவாகிறது நிணநீர் சுரப்பிகள். சரியா? இருபத்தெட்டாவது கொஸ்டின், நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு. நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன? Answer A neuron. Answer A neuron. சரியா? இருபத்தொம்பதாவது கொஸ்டின், கண்கோளத்தின் வெளியடுக்கு யாது? கண்கோளத்தின் வெளியடுக்கு யாது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் பி ஸ்க்ளீரா. கண்கோளத்தின் வெளியடுக்கு வந்து ஸ்க்ளீரா. சரியா? முப்பதாவது கொஸ்டின், விழித்திரையில் உள்ள டேஸ் பகுதிகளில் கூம்பு செல்கள் அதிகமாக காணப்படுகின்றன. விழித்திரையில் உள்ள டேஸ் பகுதிகளில் கூம்பு செல்கள் அதிகமாக காணப்படுகின்றன. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் டி தான். சரியா? ஏ பாருங்க, போபியா, மஞ்சள் தானம், ரெண்டு லைன் தான் கூம்பு செல்கள் அதிகமாக காணப்படுகின்றன. சரியா?